ஒரு மனுஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு தமிழ்நாட்டுக்காக வரேன்னா அவனை போட்டு இவ்வளவு நசுக்குவீங்களா? உண்மையாக கஷ்டமா தூக்கமே வரலங்க. அப்புறம்.
விஜய்க்கு ஆதரவாக மக்கள் பேசிய ரீல்ஸ்களை பார்த்தபோதுதான் நிம்மதியே வந்தது. உண்மையான அக்கறை கொண்ட ஒரு தாயின் ஆதரவு குரல். karur துயர சம்பவத்தை தொடர்ந்து ஆளும் கட்சியினர் நினைத்ததை போன்று பொதுமக்கள் விஜய்க்கு எதிராக திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கெல்லாம் ட்விஸ்ட் கொடுக்கும் விதமாக மக்கள் தற்போதுதான் விஜய்க்கு அதிக அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். முன்பெல்லாம் இளைஞர்களின் ஆதரவு தலைவர் விஜய்க்கு அதிகமாக இருந்த நிலையில் தற்போது தாய்மார்களின் ஆதரவு பெருகிக் கொண்டே வருகிறது. இந்நிலையில் தாயார் ஒருவர் விஜய்க்கு ஆதரவாக மக்கள் பேசுவதை பார்த்த பிறகுதான் நிம்மதியே வந்தது என ஒரு உண்மையான தாயின் அன்பை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் பேசுகையில், இது ஒரு டிராமா பண்ணதுன்னு எல்லாருக்குமே தெரியும். vijay மேல எந்த தப்பும் இல்ல. உண்மையை சொல்லணும்னா எங்க ஃபேமிலியில அன்னைக்கு யாருமே தூங்கல. vijay நீங்க அமுக்கி போடணுங்கிறதுக்காக இத்தனை பேரை பழி வாங்குவீங்களா? ஒரு மனுஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு தமிழ்நாட்டுக்காக வரேன்னு சொன்னா இவ்வளவு நசுக்குவீங்களா? ரொம்பவே கஷ்டமா இருந்தது, தூக்கமே வரல. அப்புறம் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தா எல்லாருமே விஜய்க்கு சப்போர்ட் பண்றத பார்த்த பிறகுதான் எனக்கு நிம்மதியே வந்தது. இறந்தவங்க குடும்பத்துக்காக வருத்தப்படுறோம், அவங்களுக்கு ஆறுதல் சொல்றோம். ஆனா vijay எந்த விதத்திலையும் அப்செட் ஆக கூடாது, vijay கண்டிப்பா வரணும் என்று vijay மீது உண்மையான அன்புள்ள ஒரு தாயாக பேசியுள்ளார்.